ஆ மத்திய சென்னை மாவட்டம் தான் தளபதியின் கோட்டை. நாங்க போட போறோம் ஓட்டு, அண்ணன் மாத்த போறாரு நாட்டை. பிறப்புக்கும் எல்லாம் உயர்க்கும் தளபதியோட வாக்கியம். விஜய் அண்ணன் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். பூக்கடை குமார் அண்ணன் மத்திய சென்னை தலைவர், நாளை இளைஞருக்கு விஜய் அண்ணன் முதல்வர். அட மத்திய சென்னை மாவட்டம் தான் தளபதியின் கோட்டை. நாங்க போட போறோம் ஓட்டை, அண்ணன் மாத்த போறாரு நாட்டை. எம்ஜிஆர் விஜயகாந்த் ரெண்டு கலந்த உருவண்டா, தளபதி வழியினிலே கொடிய புச்சின்னு வருவோண்டா. வெண்ட ஃபுல்லா ஸ்டாக்குல எங்க அண்ணன் பேச்சு பரவண்டா, தளபதி தம்பின்னு சொன்னா எங்களுக்கு எல்லாம் கருவண்டா. கெரியரை ஓர ஒதுக்கி வந்தாரு சேவைக்கு, என்னைக்குமே யூஸ் பண்ணதில்ல ரசிகரெல்லாம் தேவைக்கு. கண்ணால பாக்கும் ஒரு கடவுள் எங்க பார்வைக்கு, சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கும் நாங்க சிந்தனை வேர்வைக்கு. ஒரு மாநாடு வச்சா கதறுது, ஆப்போசிட் கட்சிங்க எல்லாம் மைக்க புச்சின்னு கதறுது. அரசியல் பயணத்துல அனுபவம் ஒண்ணு தேவையில்ல ஏதும், நல்லத மக்களுக்காக செய்யற ஒரு தலைவர் போதும். உங்களை நம்பி ஓட்டு போட்டு மாறல நாடும், டிவிக்கு ஆட்சிக்கு வந்து கத்து கொடுங்க சரியான பாடம். அட மத்திய சென்னை மாவட்டம் தான் தளபதியின் கோட்டை, நாங்க போட போற ஓட்டை அண்ணன் மாத்த போறாருங்க.
சால்வ்.